அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குரு பகவான் வக்ரம். எப்படா நமக்கு ஒரு நல்ல நேரம் பிறக்கும்? இந்த சிம்மராசி அன்பர்கள் எல்லாம் இதோ அற்புதமான முறையில் நீங்கள் சிம்ம ராசியானாலும் சிம்ம லக்னமானாலும் லக்னத்தையும் நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ 5க்கும் 8க்கும் உடையவன் குரு பகவான். 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு அற்புதமான குரு. ஆனால் அவரே 8ஆம் அதிபதியாக வந்து விடுகிறார். 5ஐ காட்டிலும் 8க்கு பலம் அதிகம். அதனால தான் பொதுவாக சிம்ம ராசி ஆனாலும் சிம்ம லக்னமானாலும் ஃபஸ்ட்டு அந்த குருவுடைய பலத்தை பார்க்கணும். 8ஆம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். 5 8க்குடைய குரு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அவர் லக்னத்தில் இருந்தால் தப்பிச்சோம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் மாறுபட்ட இடத்தில் இருப்பார்களே ஆனால் சிம்மராசி அன்பர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். சிம்மத்துக்கு 10ல் குரு, தொழிலில் நிறைய போராட்டங்கள், 1-2 போராட்டங்கள் இல்லை, நிறைய தொழில் போராட்டங்கள், குறிப்பாக நிறைய வாய்ப்புகள் தள்ளி போகுதல், கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் வருமானமாக இருந்தாலும் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் நடக்க வேண்டிய நல்ல சுப விசேஷங்களாக இருந்தாலும் வரவேண்டிய பணங்காசுகளாக இருந்தாலும் ஆரோக்கியமாக இருந்தாலும் குறிப்பாக தொழில் அமைப்புகள் வியாபாரமாக இருந்தாலும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல சாமி, ஒரே போராட்டமாக இருக்குது, கெட்ட எல்லாம் கை நழுவி போயிடுது. இதுதான் சிம்மராசி என்பர்கள் சொல்லக்கூடியது. அப்போ அந்த மாதிரியான ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களே, நான் தான் சொல்லிட்டேனே, வயோதிக பருவத்தில் இருப்பீங்க. நல்லா உக்காந்து நல்லா ஜம்முன்னு கால் மேலே கால் போட்டுட்டு எல்லா வசதி வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். 10 கோயில் நீங்கள் கட்டலாம், 100 கம்பெனி வைக்கலாம், எல்லாத்துக்கும் உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் அந்த மன நிம்மதி அல்லது உங்களுக்கான அதிகாரம் அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், நிம்மதி குறைஞ்சிருக்கும். அப்போ அந்த மாதிரி கர்ம வினைகள் அதிகரித்திருக்கா? கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, சரியாவதற்கான காலம் நெருங்குகிறது. இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் உங்களுக்கு நிம்மதியான காலமாக அமைகிறது. மீண்டும் உங்களுக்கு அதிகாரம், மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல அரசாட்சி அமைப்பு, மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்திற்கான காலம், தொழில் அமைப்புகளுக்கான காலம் இந்த குரு பகவானுடைய வக்ரம்.
அப்போ நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, எது நடந்தால் உங்களுக்கு சந்தோஷம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது சிம்ம ராசி அன்பர்களே. குறிப்பாக வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தடைகள் விலகும், தாரிதரியங்கள், சனி பகவானுடைய தோஷங்கள், மெயினாக கர்ம வினை தோஷங்கள், ஊழ்வினை கர்மாக்கள். இந்த ஊழ்வினை கர்மான்னு இருக்கே, அது ரொம்ப கடினமானது, அது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். கண்டுபிடிச்சி எடுத்து சொன்னால் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டீங்களே, அதெல்லாம் இல்லை சாமி, அதெல்லாம் இல்லை சாமி, நீங்களே ஒத்துக்க மாட்டீங்க. முதல்ல நாம் தான் எத்தனையோ சிம்மராசி அன்பர்கள், அரசியல் தலைவர்களை பார்க்குறோம், பெரிய குடும்பத்தார்களை பார்க்குறோம், ஒத்துக்க மாட்டீங்க நீங்கள். இதுதான் பிரச்சனைங்க. சரி பண்ணால் உங்கள் பிரச்சனையே முடிஞ்சு போயிடும். தான தர்மங்கள் செய்வது சிறப்பு. ஸோ சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரகாலம் கர்ம வினைகள் கலைந்து ஒரு நன்மை நடக்கக்கூடிய அற்புதமான கால நேரமாக அமைகிறது. கவலை வேண்டாம், நிம்மதி அதிகரிக்கும். நிம்மதி அதிகரிக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. குறிப்பாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எந்தெந்த இடங்கள்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பறிபோச்சோ அதே இடத்துல திரும்பவும் வேலைக்கு உங்களை கூப்பிடுவாங்க. வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் துறையை பொறுத்தவரையில் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே. அதே போல கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் எனதருமை சிம்ம ராசி என்பர்களே. இன்னும் சொல்லப்போனாக்கா சிம்மராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலை சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகத்தில் ஜாப் செக்யூர் உண்டு. மெயினாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை சிம்மராசி என்பர்களே, வேலை போன அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர காலத்தில் வேலை கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல தான் குடும்ப பிரச்சனைகள், அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் எனதருமை சிம்மராசி அன்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், குடும்ப சூழ்நிலைகள் மாறும், வளர்ச்சி அடையும், கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே. அதே போல் திருமண யோகங்கள் இருக்குது. திருமண யோகங்கள் சிறப்பானதாக இருக்கும். திருமணத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களை எந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கணும், எந்த இடத்துல உங்களுக்கு நிம்மதி போச்சு, ஆரோக்கியம் இல்லையா? ஏன்னா நிறைய சிம்மராசி என்பர்கள் ஆரோக்கிய குறைவில் இருக்காங்க. ஆரோக்கிய குறைவுகள் இருக்கா, கிரக தோஷங்கள் இருக்கா, எது நிவர்த்தி ஆகணும்? உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அதை சொல்லுங்கள், அதை செஞ்சு கொடுக்க முடியுமான்னு நம்ம பார்ப்போம் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.